வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. நம்ம இன்னைக்கு பார்க்கிற பதிவு பார்த்தீங்கன்னா 8 வடிவ நடைப்பயிற்சி. அதாவது இது வந்து 1980வது வருடத்தில் வந்து வெளிநாட்டில் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம்னு சொல்லலாம். அதாவது ஒரு மருத்துவத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு யுக்தி இது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த எழுத்து என்பது எந்த ஒரு முடிவும் இல்லாத ஒரு நிலைன்னு சொல்லலாம். அதுதான் இந்த எழுத்துக்கு உண்டான ஒரு சிறப்பு. அதாவது போனதே திருப்பி ரிட்டர்ன் அப்படியே வர போலயே இருக்கும். அதுதான் நம்ம இதில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா இடத்துலையும், அதாவது உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த 8உடைய நடைப்பயிற்சி என்பது கொஞ்சம் பிரபலமாக ஆகப்பட்ட ஒரு நிலைன்னு சொல்லலாம். இந்த பயிற்சி வந்து செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படி பார்க்கும் பொழுது, உடல் ரீதியாக நம்மளுடைய தலையிலிருந்து பாதம் வரையும் எல்லா ராஜ உறுப்பும் நன்றாக வேலை செய்யக்கூடிய ஒரு நிலைன்னு நம்ம இதில் பார்க்கலாம். அதாவது நம்மளுடைய ஹார்ட்டுக்கும் சரி, கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பைக்கும் சரி, நம்மளுடைய மூளைக்கும் சரி, எல்லாவித ராஜ உறுப்புகளுக்கும் நன்றாக பயன் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம இதில் பார்க்கலாம். யார் யார் செய்ய வேண்டாம் அப்படி பார்க்கும் பொழுது, கன்சீவாக இருப்பவர்கள் செய்ய வேண்டாம். மாதவிலக்கு தினங்களில் பெண்கள் மேற்கொள்ளக்கூடாது. அதே போல் எனக்கு அடிக்கடி வந்து மயக்கம் வரும், அது போல் நபர்களும் மேற்கொள்ள வேண்டாம். சுகர் லோவாக இருந்தால் செய்வதை தவிர்க்க வேண்டும். உடல் ரீதியாக ஏதாவது சர்ஜரி மேற்கொண்டு இருந்தால் 6 மாதம் கழித்த பிறகு டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது நல்லது. எனக்கு மயக்கம் வரும் அடிக்கடி, என்னால் செய்ய முடியாது அப்படின்னா தவிர்ப்பது நல்லது. கழுத்தில் தீவிரமாக பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால், அதாவது தேய்மானமாக இருக்கலாம், இல்லை வேறு எதனா தொந்தரவுகள் இருக்கலாம், அதுபோல் சமயத்தில் செய்வது தவிர்க்க வேண்டும். பாதத்தில் பெயின் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் செய்வது தவிர்த்து கொள்ள வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பார்க்கில் பார்த்தீங்கன்னா அந்த 8உடைய வடிவமைப்பே இருக்கும். நீங்கள் அங்கே பயன்படுத்தி கொள்ளலாம், தவறு என்பது இல்லை. நம்ம நடப்பது பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பார்க்கில், ஒரு சில பார்க்கில் கூழாங்கல் வைத்து அந்த வடிவம் என்பது கொண்டு வரப்பட்டு இருக்கிறது. இப்போ கூழாங்கல்ல நடப்பதற்கும் வெறும் தரையில் நடப்பதற்கும் வித்தியாசங்கள் அதிகம். இப்போ கூழாங்கல்ல நடக்கும்போது என்ன விஷயம் இதில் ஏற்படுகிறது என்று பார்க்கும் பொழுது, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், நம்மளுடைய பாதத்தில் வந்து அக்குப்ரெஷர் புள்ளிகள் இயக்குவிக்கிறது. அதாவது நம்ம ஒரு அந்த இடத்துல ஒரு அழுத்தம் மேற்கொள்ளும் பொழுது நம்மளுடைய ராஜ உறுப்புகள் அனைத்தும் செயல்படக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதில் பார்க்கலாம். இதனால் நீங்கள் அந்த கூழாங்கல் பயன்படுத்தி கொள்ளலாம். நம்ம வீட்டில் கூட இது போல் சின்ன சின்ன கூழாங்கல் பயன்படுத்தி கொள்ளலாம் அந்த 8உடைய வடிவமைப்பில்.
வெறும் காலோட தான் நடக்கணும். ஷூ வந்து பயன்படுத்தக்கூடாது. அந்த நடைப்பயிற்சியின் பொழுது நம்ம மேக்சிமம் வீட்டில் தான் செய்ய போகிறோம். அப்படி இல்லைன்னா மெத்த மேலே டெரஸில் இது போல் இடம் இருந்தால் பயன்படுத்தி கொள்ளலாம். டைல்ஸில் வந்து பயன்படுத்த வேண்டாம். இப்போ சப்போஸ் முடக்குவாதம் இருக்குது அப்படின்னாக்கா டைல்ஸ் வந்து கூலிங் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம். அதனால் இன்னும் பாதிப்பு அதிகமாக வரக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதில் பார்க்கலாம். அதனால் இதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டும். பார்க்கில் தாராளமாக நடக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டில் மேலே டெரஸில் இது போல் மேற்கொள்வது நல்லது. இப்போ அந்த 8உடைய வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அதை நீட்டு பார்த்தீங்கன்னா லென்த்து பார்த்தீங்கன்னா 16 அடியிலிருந்து கொண்டு வரலாம். அதாவது 16 அடி, 14 அடி, அண்ட் then 12, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10, 8 இது போல் நிலையில் கொண்டு வரலாம். அதாவது மேல் ஸ்தானத்திலிருந்து கீழ் ஸ்தானத்துக்கு கொண்டு வர வேண்டும். அகலம் பார்த்தீங்கன்னா 6 அடி இருப்பது என்பது நல்லது. இது ஸ்டாண்டர்டு. அந்த நீட்டு ஸ்தானம் என்பது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 16 அடியிலிருந்து 2 2 அடிகளாக குறைத்து கொண்டு வர வேண்டும். இது நடைப்பயிற்சி பார்த்தீங்கன்னா நம்ம நடக்கும் பொழுது, அதாவது இதில் நம்ம வந்து வடக்கு தெற்கு இந்த திசையில தான் நம்ம இதை பயன்படுத்த வேண்டும். அந்த நடைப்பயிற்சி என்பது இந்த திசையில தான் இருக்கணும். கிழக்கு மேற்கு இருக்கக்கூடாது. ஷூ போட்டுன்னு கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டாம். எதற்காக பார்க்கும் பொழுது அந்த புவியீர்ப்பு சக்தி என்பது நம்முடைய பாதத்தின் வழியாக நம்மளுடைய உடம்பு ரீதியாக உள்ள இருக்கிற ராஜ உறுப்புகளுக்கு நன்றாக ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு நடைப்பயிற்சி தான். அதே போல் இதில் நடக்கும் பொழுது உங்களுடைய கைகள் வந்து ரொம்ப அதிகமாக வீசி நடக்க வேண்டும் என்ற ஒரு நெசசிட்டி இல்லை. இதை எப்படி நடக்கலாம் அப்படின்னா ஆரம்பத்தில் ஒரு 15 நிமிடம் என்பது போதுமான ஒன்று. நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு 20 இல்லை அரை மணி நேரம் போதுமான ஒன்றுன்னு சொல்லலாம். இதில் 5 5 இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு 1/4 மணி நேரம் நடக்கிறோம் அப்படின்னா 5 5 நிமிடமாக பிரித்து கொள்ளுங்கள். 5 நிமிடம் என்பது நம்ம கிராஜுவலாக நடக்கிற ஒரு ஸ்தானத்தில் இருக்கலாம். அடுத்த 5 நிமிடம் என்பது சற்று வேகப்படுத்த வேண்டும். அடுத்த 5 நிமிடம் என்பது நம்ம ஃபஸ்ட்டு நடந்த அதே நடையில் வந்து முடிக்க வேண்டும். அதே போல் அரை மணி நேரம் என்பது இதே போல் பிரித்து கொள்ள வேண்டும். இது போல் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு 8 அடியாக வைத்துக் கொள்ளலாம். அதாவது நீட்டு என்பது 8 அடியாக இருக்கணும், அகலம் என்பது 6 அடி. சில நேரத்தில் நம்ம நடக்கும் பொழுது சில வலிகள் தோன்றும். அதாவது நம்ம சாதாரணமாக வாக்கிங் செல்வதற்கும் நடைபயிற்சி செல்வதற்கும் இந்த 8 என்ற நடைபயிற்சி செல்வதற்கும் வித்தியாசங்கள் அதிகம்.
உங்களுக்கு கழுத்து வந்து ஆரம்பத்தில் வலி கண்டிப்பாக இருக்கும். அதனால் கீழே நம்ம குனிஞ்சுக்கிட்டே நடக்கணுமான்ற ஒரு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக நேராக நடக்கலாம், தவறு என்பது இல்லை. கீழே தான் நம்ம பூமியை பார்த்து தான் நடக்க வேண்டும் என்ற ஒரு அவசியம் இல்லை. இப்போ என்னால் எட்டு போட முடியல, வரைஞ்சி என்னால் அந்த ஸ்தானத்தில் நடக்க முடியலன்னா சேர்கள் வைத்து கொள்ளலாம். இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறது வந்து சேர் வைத்து எவ்வாறு நம்ம நடைபயிற்சி மேற்கொள்ளலாம், இந்த யுக்தியை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஃபஸ்ட்டு நடக்கிறது வந்து சாதாரணமாக நடக்கலாம். அதாவது ஒரு 5 நிமிடம் என்பது சாதாரணமாக நடக்கலாம். அடுத்த 5 நிமிடம் என்பது நம்ம இதில் நடக்கும் பொழுது அந்த யோகான்ற ஒரு பயிற்சி மேற்கொள்வது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். அதாவது அந்த போஸ்டரில் நடப்பதனால இன்னும் கொஞ்சம் ஃபங்க்ஷன் வந்து நம்ம உடல் ரீதியாக இன்னும் கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதில் பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த பயிற்சியை பார்க்கலாம். இப்பொழுது நம்ம நடைப்பயிற்சியை பார்க்கலாம். இது வந்து ஒரு உதாரணத்துக்காக நான் உங்களுக்கு இங்கே ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன். அதாவது 2 சேர் அமைத்து நான் உங்களுக்கு எப்படி செய்யலான்ற ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம். மெதுவாக நடந்தால் போதும், ரொம்ப வேகப்படுத்தி நடக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இதில் அகலம் பார்த்தீங்கன்னா 6 அடி இருக்கணும். நீட்டு வந்து ஒரு 12 அடி கொண்டு வரலாம். 8 அடின்றது கடைசி நிலையாக நம்ம பார்க்கலாம். இப்போ இது போல நம்ம வரோம். வந்துட்டு அடுத்த நிலை என்பது பார்த்தீங்கன்னா கைகள் இப்படி வைத்துக் கொள்ளலாம். இதில் இப்படி நடக்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னா உங்களுடைய லங்ஸுக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கு ரொம்ப நல்லது, நுரையீரல் நன்றாக செயல்படுதுன்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே ஸ்தானத்துல கைகள் இப்படி இருக்கணும், நம்ம டோல இருக்கிற போல இருக்கணும். இப்போ இப்படி செய்யறதுனால என்ன ஆகும்னா, நார்மலாகவே இந்த போஸ்டர் செய்யும் பொழுது உடல் ரீதியாக அனைத்து உறுப்பும் நன்றாக வேலை செய்யும்.
உங்களுக்கு உதாரணத்துக்கு மூச்சு வாங்குற போல இருந்ததுன்னா இது போல் நம்ம சுற்றி வரும்பொழுது மூச்சு காற்றை நல்லா இழுத்து வெளியில் விடலாம். மூச்சு காற்றை நல்லா இழுத்து மூக்கின் வழியாக தான் வெளியில் வரணும். நம்ம வாய் என்பது பயன்படுத்த வேண்டாம். நல்லா ஒரு 3 வாட்டி பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் இந்த நடைப்பயிற்சி என்பது தொடங்கலாம். இதில் சாதாரணமாக நடக்கிறது ரொம்ப எஃபெக்டாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். மோஸ்ட்லி நீங்கள் இது போல் நடக்கும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் அதாவது வெப்பம் அதிகமாக இருக்கிற நேரங்களை பயன்படுத்த வேண்டாம். காலையில் அதாவது சூரியன் உதயம் முன்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து அஸ்தமனம் ஆன பிறகு இந்த நடைப்பயிற்சி என்பது பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் நார்மலாகவே நடங்க ஃபஸ்ட்டு, தவறு என்பது கிடையாது. கூழாங்கல்ல நடக்கும் பொழுது இன்னும் பலன் அதிகமாக வரக்கூடிய ஒரு விஷயம் நம்ம இதில் பார்க்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.